கோவை தாஜ் விவாந்தா ஹோட்டலில் முதன் முறையாக சுமா ஹாரிஸின் லீலாவதி பிராண்ட் புடவைகள் மற்றும் அவிரா டயமண்ட்ஸ் நகைகள் கண்காட்சி. ஒரே இடத்தில் கண்ணை கவரும் டிசைன் புடவைகள் மற்றும் வைர நகைகள் விற்பனை கண்காட்சி. கோவையில் முதன் முறையாக சுமா ஹாரிஸின் லீலாவதி பிராண்ட் புடவைகள் மற்றும் அவிரா டயமண்ட் நகை விற்பனை கண்காட்சி தாஜ் விவாந்தா ஹோட்டலில் துவங்கியது. செப்டம்பர் 13 மற்றும் 14 என இரு நாட்கள் நடைபெற உள்ள இதற்கான துவக்க விழாவில் பிரபல இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜின் மனைவி சுமா ஹாரிஸ் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தார். கண்காட்சியில் சுமா ஹாரிஸ் சொந்த லீலாவதி நிறுவனத்தின் பாரம்பரிய சேலைகளை இந்த கண்காட்சியில் விற்பனைக்காக வைத்துள்ளனர்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் சுமா ஹாரிஸ். நான் இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய மனைவி. என்னுடைய பிராண்ட் ஆனது லீலாவதி பை சுமா ஹாரிஸ். இது ஏறக்குறைய ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக ஸ்டார்ட் பண்ணப்பட்ட ஒரு பிராண்ட். மோஸ்ட்லி வீவர்ஸ்க்காகவே அவர்களை சப்போர்ட் பண்ணும் வகையில் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட ஒரு சாரி பிராண்ட். எனக்கு பெரும்பாலும் சாரி கட்டுவதில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எனக்கு ரொம்ப ஆசை saris. I love to wear saris. அதனால ஆரம்பித்த ஒரு என்னுடைய ஆசை, ஒரு கனவு ப்ராஜெக்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதை ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நான் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கேன். முதல் முறையாக நான் கோயம்புத்தூரில் இந்த எக்ஸிபிஷன் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோயம்புத்தூர் மக்கள் எனக்கு நிறைய ஆதரவு தரணும் என்று இந்த இணையதளத்தின் மூலம் எல்லோருக்கும் நான் கோரிக்கையிடுறேன். Thank you so much. நீங்கள் எல்லாம் என்ன மதித்து, என் பிராண்டை மதித்து எனக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. Thank you so much all of you. இங்கே வந்து இந்த